Ayyanar Thunai சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப சேரனை மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்ல இருந்து வர்றாங்க. எப்பயுமே பொண்ணு வீட்ல இருந்து அவங்க மட்டும் தானே வருவாங்க. ஆனா இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா, ஜோசியக்காரரையும் கூடவே கூட்டிக்கிட்டு வராங்க. இங்க எப்படியோ பொறந்த நேரத்தை கண்டுபிடிச்சு ஒரு ஜாதகத்தை எழுதி வச்சிருக்காங்களாட்டுக்கு. ஸோ அந்த ஜாதகத்தை எடுத்து கொடுக்குறாங்க. இங்க அந்த ஜாதகத்தை வாங்கி பார்க்குற ஜோசியர், இந்த மாப்பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணமே நடக்காது, இந்த மாப்பிள்ளை இருக்கிற வீட்டில் யாருக்குமே கல்யாணம் நடக்காது அப்படின்னு சேரனோட ஜாதகத்தை பார்த்துட்டு இது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல. பொண்ணும் கொடுக்க முடியாது அப்படின்னு பொண்ணு வீட்டுல இருந்து பார்க்க வந்தவங்களும் போயிடுறாங்க. இதை கேட்ட உடனே சேரனுக்கு மனசு வெறுத்து போய், நம்ம இங்க இருக்கிறதுனால நம்ம தம்பிகளுக்கும் கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு அவரு மாட்டுக்கும் கிளம்பிடுறாப்புல. இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள லெட்டரை பார்த்துட்டு Nila வுல இருந்து எல்லாமே சேரனை தேட ஆரம்பிக்கிறாங்க. எப்படியும் கன்ஃபார்மா கல்யாணம் நடந்துரும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேரனுக்கு இப்ப யாரோட கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சாந்தினியோட தான். அதாவது வடநாட்டுல இருந்து வந்திருக்கு இல்லையா நம்ம பையாவோட தங்கச்சி. ஸோ அவங்களோட தான் சேரனுக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு முன்கூட்டியே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த கான்செப்ட் தான் இப்போ வந்துகிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம்.